பசியுள்ள தாய் கோழி மற்றும் குஞ்சுகள். ஒரு தாய் கோழியும் அதன் குஞ்சுகளும் பசியால் வாடி சோகமாக ஒரு மரவீட்டின் அடியில் அமர்ந்திருக்கின்றன. பின்னர் உணவு தேடி அந்த தாய் கோழியும் குஞ்சுகளும் கிளம்புகின்றன. ஆனால் சுற்றிலும் வறண்ட தரிசு நிலமே உள்ளது. உணவு கிடைக்காததால் அவை நகரத்துக்குச் சென்று தெருவோரத்தில் அமர்ந்து பிச்சை எடுக்க ஆரம்பிக்கின்றன. இருந்தும் யாரும் அவர்களுக்கு உதவவில்லை. தனது குஞ்சுகள் பசியால் தவிப்பதை பார்த்து தாய்க்கோழி மிகுந்த சோகத்தில் அழுது கொண்டே இருக்கிறது. அப்போது ஒரு நல்ல மனம் கொண்ட மனிதன் தாய்க்கோழிக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுகிறார். அந்த பணத்தை கொண்டு தாய்க்கோழியும் குஞ்சுகளும் ஒரு சமோசா கடையில் இருந்து சமோசா வாங்கி ஒரு அமைதியான பூங்காவில் அமர்ந்து சாப்பிடுகின்றன. உணவு கிடைத்த பிறகும் தாய்க்கோழி மீண்டும் அழத் தொடங்குகிறது. ஏனென்றால் தாய்க்கோழி அழுவதற்கு காரணம் ஒரு காலத்தில் தன்னைப் போலவே உணவின்றி தவித்த நாட்களை எண்ணி பார்த்ததுதான். ஆனால் இப்போது உதவி கிடைத்த மகிழ்ச்சியால் தனது குஞ்சுகளின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு கண்ணீரை துடைத்து கொண்டு மகிழ்ச்சியாக சமோசாவை சாப்பிட்டது. அன்றிலிருந்து அந்த நல்ல மனிதன் கோழிக்கு தினமும் உணவு அளித்து ஆதரவளித்தான். தாய்க்கோழியும் குஞ்சுகளும் இனிமையாக வாழத் தொடங்கின. இப்படிப்பட்ட அருமையான சிறுகதைகளை தொடர்ந்து கேட்க Subscribe மற்றும் Share செய்யுங்கள். நன்றி.